அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. உங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து ரொம்ப நிறைய கடனில் இருக்கவங்க எல்லாருக்குமே நான் லைவில் சொல்லியிருப்பேன். நாங்கிறத விட நாங்கள் வந்து ஒரு செப்பல் கடை வச்சுருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு 3 கடை வச்சுருந்தோம். அதில் ரொம்ப இந்த கொரோனா டயத்தில் லாஸ் ஆகி நிறைய வட்டி, லோனு, குழு அப்படி சொல்லி ஏகப்பட்ட கடன். அந்த கடனெல்லாம் வந்து என் கணவர் தான் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சம்பாரிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே இப்போ வந்து அதை சரியாக முழுசாக அடைக்க முடியல, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த யூடியூப் சேனலில் எனக்கு வரவே வராத ஒன்றை வந்து தேர்ந்தெடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவுமே வந்து நிறைய பெரிய அளவில் ரீச் ஆகுதா என்னன்னு தெரியல. நிறைய எங்கள் ரிலேட்டிவ்ஸே கேட்குறாங்க, இதில் என்ன வருது, என்ன லாபம் கிடைக்குது, யூடியூப்பில் நீ பெரிய சாதிச்சிட முடியுமா அப்படி சொல்லி நிறைய கேட்குறாங்க. எனக்கு தெரில. ஆனால் அவங்க எல்லார் மேலேயும் உள்ள நம்பிக்கையில் தான் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதாவது பண்ணணுமோ புதுசு புதுசாக தேடி நிறைய செய்வேன். இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். இதனால் வந்து நிறைய பேருக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதுக்கு புதுசு புதுசாக செஞ்சிட்ருக்கேன். என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் லைவில் வரீங்க, நிறைய பேர் என்னோட பேசுகிறீங்க. உங்களை எல்லாரையும் நான் தர்ம சங்கடப்படுத்துகிறேன், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே எல்லாருக்குமே நிறைய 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 பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் என்னன்னாக்கா எங்கள் பிரச்சனையை சரி பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா பண்ணுற விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பிரச்சனைகளை இருக்கிறவங்களுக்கு அவங்களோட பிரச்சனையை எங்கள் பிரச்சனையாக நினச்சி சரி பண்ணணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இது உங்களுக்காக மட்டும் இல்லை, இந்த வீடியோ வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இல்லை எங்கேயோ யாரோ இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்து கடந்து போவாங்க, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து வட்டி இல்லாத கடன் அது மாதிரி கொடுத்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி இவர் வந்து இன்னுமே சேலரி வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக அடைச்சி மீண்டு வெளில வந்துட முடியும். உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குற இந்த வீடியோவை தான் இந்த பதிவை நான் போடுறேன். தயவு செய்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து தர்ம சங்கடப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. எனக்காக நிறைய துவாக்கள் செய்யுங்க. அதோடு இல்லாமல் எல்லாருமே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு அதில் வந்து உங்களோட டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலுமே கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சலாம்.